மே 30 வரலாற்றில் இன்று. 1431 பிரெஞ்சு போர் வீராங்கனை ஜோன் ஆஃப் ஆர்க் ஆங்கிலேய படையினரால் உயிருடன் எரித்து கொல்லப்பட்டார். 1539 தங்கம் கண்டுபிடிக்கும் நோக்கில் ஹொராண்டோ டி சோட்டா 600 படையினருடன் புளோரிடாவை அடைந்தார். வேர்ல்டு மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ் டே விழிப்புணர்வு நாளாக இந்நாள் கொண்டாடப்படுகிறது. கோவாவில் உடாக் ரூமியாவின் இனத்தைச் சேர்ந்த புதிய குளவி இனம் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. 1987 கோவா இந்தியாவின் 25வது மாநிலமாக உருவான நாள் இன்று. 2019 ஜம்மு அண்ட் காஷ்மீர் அரசு சுகாதார பராமரிப்பு முதலீட்டு கொள்கையை வெளியிட்டது. 2022 இஸ்ரோ மற்றும் இந்திய விமானப்படை இடையே விண்வெளி வீரர்களுக்கு பயிற்சி அளிக்க ஒப்பந்தம் கையெழுத்தானது. 1995 ஜார்க்கண்ட் தன்னாட்சி மாவட்ட கவுன்சிலின் அரசியல் அமைப்புக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. 1999 இந்தியா பாகிஸ்தான் பதற்றத்தை தணிக்க சிறப்பு தூதரை அனுப்ப ஐநாவின் முன்மொழிவை இந்தியா நிராகரித்தது. தேசிய படைப்பாற்றல் தினமாக இந்நாள் கொண்டாடப்படுகிறது. 1631 பிரான்சின் முதல் வார இதழான கெசட் டி பிரான்ஸ் வெளியிடப்பட்டது. 1826 கல்கட்டாவின் முதல் செய்தித்தாள் உகந்த் மார்டண்ட் வெளியிடப்பட்டது. 1919 ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கண்டித்து ரவீந்திரநாத் தாகூர் ஆங்கிலேய அரசு தனக்கு வழங்கிய நைட் பட்டத்தை துறந்தார். 2013 நைஜீரியாவின் பிரதிநிதிகள் சபை ஒரே பாலின திருமணத்தை தடை செய்யும் மசோதாவை நிறைவேற்றியது.